ஸோ ஒரு பக்கம் பிக் பாஸ் தெலுங்கு வீக்கெண்ட் எபிசோட்ல வேற மாதிரி ஒரு சம்பவத்தை நாகார்ஜுனா பண்ணிட்டாரு. இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் சேதுபதி சார் கொஞ்சம் அங்கிருந்து கத்துக்கிட்டு வந்து நீங்க தமிழ்ல கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா கூட பயங்கரமா போகும், நல்ல ரெஸ்பான்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா எல்லா இஷ்யூவுமே ஒவ்வொரு இஷ்யூக்கு எப்படி அட்ரஸ் பண்ணணும், அதை அட்ரஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு எப்படி கன்க்ளூஷன் கொடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக கிளாரிட்டியோட பண்ற போஸ்டிங் வேற மாதிரி இருக்குது. ஸோ அதில் ஏகப்பட்ட சம்பவங்களை அட்ரஸ் பண்ணியிருக்கார். என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்ப்பீங்க, தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இன்னைக்கு வந்த உடனே ஃப்ரைடே நிகழ்வுகள் போகிறாங்க. ஸோ அதில் ஃப்ரைடே நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அதில் பிரியா மற்றும் ஹரிஷுக்கிடையே நிறைய பேச்சுவார்த்தை நடக்குது. அதில் குறிப்பாக வந்து கல்யாண் இருக்கார் இல்லையா, டீமன் பவன், அவர் வந்து கொஞ்சம் ஃபன்னாக பேசின விஷயங்கள்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறார். ரீத்து சௌத்ரி மற்றும் பவன் அவங்களுக்குள்ள நடக்கிற விஷயத்தெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு போறாரு, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற ஒரு டாபிக் அங்கே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, சஞ்சனா வந்து ஒரு டிஸ்கஷன் வைக்கிறாங்க பிக் பாஸ் கிட்ட. பிக் பாஸ் எனக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லுங்க, கேப்டன்சி ரூம்ல ஜூஸ் இருக்கு, பிஸ்கெட் இருக்கு, சாக்லேட்ஸ்லாம் இருக்கு, அதை நான் மட்டும் தான் யூஸ் பண்ணுமா இல்லை மற்றவங்கெல்லாம் கொடுக்கலாமா அப்படின்றத மட்டும் சொல்லுங்க. அரை மணி நேரத்தில் நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு என்ன கேட்குறாங்க, மணிஷ் ஸ்ரீஜா இதை மட்டும் தான் நீங்கள்லாம் பார்த்துக்க வேண்டியது இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு ஒரு டிஸ்கஷன் வரும்போது அப்போ ஒரு இடத்துல சொல்லிடுறாரு, நான் பிக் பாஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்ணும், பிக் பாஸ் ரூல்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பிஹேவ் பண்ணுன்றத ஒரு பக்கம் சஞ்சனா சொல்றாங்க. உடனே ஒரு கேள்வி கேட்குறாங்க, பிக் பாஸ் ரூல்ஸை பிரேக் பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற நீங்க, ஸோ பிக் பாஸ் போட்ட ரூல்ஸ் படி நீங்க அந்த ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் எடுக்கக்கூடாது, நீங்க எடுத்து சாப்பிட்டீங்க. கேப்டன் ஆனா ஒன்னா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்றீங்க, கேப்டன் இல்லாத போது ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க, என்னது இது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. நியாயமா தானே படுது, நீங்க ரூல்ஸே பிரேக் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஆளு நீங்களே பிரேக் பண்ணிருக்கீங்களே, இதுதான் டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ், டூ பேசஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, ரூலே பிரேக் பண்ண மாட்டேன்னு நீங்க சொன்னீங்க, மற்றவங்களுக்கு வந்து எதுவுமே கொடுக்க கூடாது அப்படின்ற முடிவு எடுக்கிறீங்கன்னா அப்ப ஏன் ராமுக்கு கொடுக்க போனீங்க, ராமுக்கு ஏன் டீ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போனீங்க. ஸோ நீங்களே ஒரு விஷயத்த பண்ணுவீங்களா, நீங்களே மாத்துவீங்களா, என்னது இது அப்படின்ற ஒரு கேள்வியுமே வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நீங்க பயஸ்டா இருக்கீங்க, டிஸ்மிஸா இருக்கீங்கன்ற கேள்விகள்லாம் ஒரு பக்கம் சஞ்சனாக்கு எதிராக ஸ்ரீஜாவும் சரி மனிஷும் கேள்வி கேட்டது. அப்புறம் நான் உங்க ரெண்டு பேரையும் டிஸ்மிஸ் பண்றேன், வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மனிஷ், நான் தான் ஆல்ரெடி நேத்தே சொல்லிட்டேன், நீங்க என்ன டிஸ்மிஸ் பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு.
அடுத்து இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஹரிஷ் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இந்த வீட்டுல இருக்கவன் எல்லாரும் ஃபேக்கா இருக்கானுங்க, இண்டிவிஜுவாலிட்டி கூட கிடையாது, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது கூட ரியலா இருக்க மாட்டேங்கிறானுங்க. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு விஷயத்த பார்த்துட்டு இங்க கேமை விட்டுட்டு வேற மாதிரி சில சம்பவங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. ஏன்னா அந்த டீமுக்குள்ளேயே ஒரு பக்கம் இண்டிவிஜுவாலிட்டியும் கோஆபரேஷனும் கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு இருக்குல்ல, அதுல ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கார் ஹரிஷ் அவர்கள். ஓகே, அடுத்து நாகார்ஜுனா டைரக்ட் என்ட்ரி வந்த உடனே எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா, வந்த உடனே ஒவ்வொருத்தரையா கேட்கிறாரு எப்படி போச்சு, நல்லா இருந்துச்சான்னு. ஸோ அதுவும் பெருசாலாம் அனலைஸ் பண்ணல, ஜென்ரலா ஒரே ஒரு டைலாகோ ரெண்டு டைலாக்ல பேசி முடிச்சுட்டு அடுத்து ஒரு டேபிள் இருக்கு. அந்த டேபிள்ல இந்த வாரம் நடந்த இஷ்யூஸோட பாக்ஸ் இருக்கு. ஐ மீன் ரகசிய பொட்டி மாதிரி அந்த பாக்ஸுக்குள்ள வரைச்சி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃப்ரீ பேர்ட் அப்படின்றது தப்பான வார்த்தையா கெட்ட வார்த்தையா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அப்போ ஃப்ளோரா வந்து சொல்றாங்க, நான் ஆல்ரெடி ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், அதை வந்து நான் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு இருக்கேன், அதை வந்து இவங்க ஃப்ரீயா இருக்காங்க, ஃப்ரீ பேர்டா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஃப்ரீ பேர்டுன்ற வார்த்தையை வந்து எனக்கு பொருந்தாது, நான் கமிட்டடா இருக்கும்போது அது எப்படி ஃப்ரீ பேர்டுன்ற வார்த்தை எனக்கு பொருந்தும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு. ஃப்ரீ பேர்டுக்கான மீனிங் என்னன்னா dating with many people, go around with many people. So ஃப்ரீயா இருக்கும் என்னன்னா யார் கூட எப்போ வேணாலும் எங்க வேணாலும் போவான் அப்படின்ற ஒரு மீனிங் அவங்க மீன் பண்றாங்க. ஸோ ஃப்ரீ பேர்டுக்கும் அந்த மீனிங்குமே சம்மந்தம் இல்லை, இது ரெண்டுமே கான்டெக்ஸ்டே வேற மாதிரி இருக்கு. ஸோ அதுல ஃப்ளோரா அண்டர்ஸ்டாண்டிங் வந்து டோட்டலி ராங் அப்படின்றது தான் என்னோட தரப்பு. ஓகே, அதுல குறிப்பா என்ன கேட்ட கேள்விக்கு அவங்களே பதில் சொல்லிக்கிறாங்க. சார் என்ன கேட்ட கேள்விக்கு நான் தானே பதில் சொல்லணும், எப்படி சஞ்சனா பதில் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஓகே, சரி, அவங்க பதில் சொன்னது தப்பா, சொன்ன விதம் ஆளே தப்பா அப்படின்னும் போது, இல்ல சார் ரெண்டு விஷயம் இருக்கு, எனக்கு நானே ஆன்சர் பண்ணிப்பேன் ஒண்ணு, ரெண்டாவது ஆன்சரே தப்பு அப்படின்றத சொல்றாங்க. உடனே சஞ்சனா சொல்றாங்க, சார் அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, நான் ரிலேஷன்ஷிப்ல இருப்பேன், பட் ஒரு மேரிடுக்குள்ள போக மாட்டேன், கமிட்டடுக்குள்ள நான் போக மாட்டேன் அப்படின்றது தான். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு கமிட்டடு அந்த மேரிட்ல போனா ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, அது வந்து சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதனாலதான் நான் ஃப்ரீ பேர்டுன்னு சொன்னேன். ஃப்ரீ பேர்ட்னா ராங்கான இன்டென்ஷன் கிடையாது, ராங் மீனிங்கும் கிடையாது சார். கேஜில் இல்லாத ஒரு பறவை ஃப்ரீயா இருக்கலாம், ஸோ கூண்டில் அடைப்படாம இருக்கிற ஒரு மீனிங் தான் நான் சொல்றேன் அப்படின்றத ஒரு பக்கம் சொல்றாங்க. ஸோ எக்ஸாக்ட்லி நம்மளோட மீனிங்குமே அதுதான். அதை தான் யாரு நாகார்ஜுனாவுமே சொல்றாரு, I agree with that word completely அப்படின்றத ஓப்பனா சொல்லிடுறாரு. அடுத்து சஞ்சனா கிட்ட தப்பு ஒன்று இருக்கு, நீங்க வேர்டு யூஸ் பண்ணதெல்லாம் தப்பு இல்லை, பட் அந்த ஆடு செஞ்சு சில விஷயங்கள்லாம் ஃபுட்டேஜ் போட்டு நீங்க ஆடு செஞ்சு சில விஷயங்கள்லாம் சொன்னீங்களே அது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்றத சொல்லிட்டு சாரி கேட்டாங்க சஞ்சனா. ஸோ சஞ்சனா ஆல்ரெடி நிறைய வாட்டி சாரி கேட்டாங்க, இந்த இடத்துல சாரி கேட்டு முடிச்சாச்சு. ஓகே, அடுத்து சஞ்சனாவோட ஏர் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு, பயங்கரமா இருக்குன்னு பார்த்தா ஒரு பக்கம் ஷாம்பூல கண்டென்சனர் கலந்து சில விஷயங்கள் பண்ணி விட்டாங்க போல இருக்கு. யாரு ஃப்ளோரா இருந்தா காண்டாங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏன் இப்பெல்லாம் பண்ணீங்கன்னும் போது, சார் எனக்கு வெறியாயிடுச்சு, ரிவெஞ்ச் ஆயிடுச்சு, அதனால நான் பண்ணேன். ஏன்னா ஒரு ஸ்கிட்டு பண்ணும்போது எனக்கு தெலுங்கு தெரியாது அப்படின்றதுக்காக என்னை சேர்க்கல. சரி அந்த அந்த ஸ்கிட்டையாவது ஒரு நாடகத்தையாவது நான் போய் பார்க்கலான்னும் போது நீ வெளியே போ, இருக்காத, வீட்டை விட்டு வெளியே போகணுன்ற மாதிரி துரத்துனாங்க. ஸோ அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ என்ன இந்த ரிவெஞ்சுன்றது வந்து வேற வேற ரீதியில் இருக்கும். ஸோ அதில் எனக்கு மென்டல் வைஸும் எமோஷ்னலாக அந்த ஹர்ட் பண்ணிட்டாங்க, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு டாஸ்க்ல ஜெயிச்சேன், அதுக்கு ஒரு காஃபி கொடுக்கணும். அந்த காஃபியை கூட சஞ்சனா வந்து எனக்கு கொடுக்க கூடாதுன்றதை சொல்லிட்டாங்க. ஸோ I what hurt, ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன் சார் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல வந்து காஃபி கொடுக்க கூடாது அப்படின்ற ஆர்டர் போட்டது யாரு அப்படின்ற கேள்வி வருது. சஞ்சனா தான் போட்டாங்க, யார் உங்ககிட்ட சொன்னான்ற கேள்வி வரும்போது பிரியா மற்றும் ஸ்ரீஜா வந்து சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வருது. பிரியாவும் ஸ்ரீஜாவும் சஞ்சனா சொன்னாங்க, அதனால நாங்க பண்றோன்ற ஆர்டரை இங்க இது பண்ணியிருக்காங்க. அப்ப வந்து சஞ்சனா சொல்றாங்க, சார் நான் சொல்லவே இல்லை, நான் கறி மட்டும் தான் சொன்னேன், டீ காஃபியை பத்தி சொல்லலை. பட் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜென்ரலைஸா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க, இது யாருமே கொடுக்க கூடாது, ப்ரொவிஷன்ஸ் யாருக்கும் போகக்கூடாதுன்னு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை பர்டிகுலரா ஃப்ளோராக்கு சொன்னாங்கன்னு நினைச்சுக்கிட்டு ஸோ அந்த இடத்துல ஸ்ரீஜா மற்றும் பிரியாவோட இதுவே பர்டிகுலரா ஃப்ளோராவை பேஸ் பண்ணி சொன்னாங்களான்னு கேட்டீங்கன்னா சஞ்சனா சொல்லலை. ஆனா இவங்க எப்படி எடுத்துட்டாங்க, அதை சொன்னாங்க அப்படின்ற மாதிரி எடுத்து அந்த இடத்துல கன்வே பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே ஒரு பாயிண்ட்ல மாத்தி மாத்தி குழம்பி போயிட்டாங்க. ஒரு பக்கம் என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஓகே, அப்போ இன்னொரு கேள்வி கேட்கிறார் சஞ்சய், பிக் பாஸ் என்ன சொன்னாரு, இந்த வீட்டுல இருக்கிற பொருட்கள் எதுவுமே வெளியே போக கூடாதுன்னு சொன்னார்ல, ஸ்ட்ரிக்டா உங்ககிட்ட சொன்னார்ல, நீங்க ஏன் டீ ராமு கொடுத்தீங்க, எதனால பண்ணீங்க அப்படின்ற கேள்வியே கேட்கிறாரு சஞ்சனா கிட்ட. ஐயையோ மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்றதுன்னு தெரியாம, சார் இல்ல சார், அவர்கிட்ட ஒரு பயங்கரமான என்டர்டைன்மெண்ட் பண்ண சொன்னேன், என்னை பொறுத்தவரை இந்த வீட்டுல என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், அவன் பக்காவா என்டர்டைன்மெண்ட் பண்ண நான் கொடுக்குறேன்னு சொன்னேன், இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லார். ஓகே, அதுக்கப்புறம் ஓட்டிங் ப்ராசஸ் நடக்குது. மெஜாரிட்டியா சஞ்சனா வந்து இன்டென்ஷனா இதை பண்ணாங்களா அப்படின்னு கேட்கும்போது 15 பேர்ல 11 ஓட்டுகள் சஞ்சனா வந்து இன்டென்ஷனலா காஃபி கொடுக்க கூடாது முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே போயிட்டு அந்த இடத்துல பிளேட் எப்படி நாமினேஷன்ல ஒரு பிளேட் உடைச்சாரோ நாகார்ஜுனா ஒரு அனலைசஸ்ல பிளேட்டை உடைக்கிறாரு. ஓகே, அப்ப வந்து சஞ்சனாவோட பிளேட்டை உடைச்ச உடனே அவங்களோட முகம் மாறிட்டு ஒரு ரியாக்ஷன் நடக்குது. சார் ஃப்ளோரா என்னை பார்த்து கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கா, ஸோ அதுல வந்து மோசமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்கா தெரியுமா, ஸோ இது வந்து ரொம்ப வல்கரான வார்த்தை, ஸோ அது வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால அவங்கள கேம்ல இருந்து பேன் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணேன் அப்படின்றத சஞ்சனா சொல்றாங்க. சரி, அப்படி என்ன பேர்டு ஐ மீன் தப்பான வார்த்தை அப்படின்னு கேட்டீங்கன்னா back bitching is a bad word அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆக்சுவலா அந்த பேக்கு அந்த ரெண்டாவது வேர்டு இருக்குல்ல பிச்சிங், அதை மட்டும் இவங்க வந்து வேற ரீதியில் எடுத்துட்டாங்க போல இருக்கு. ஓகே, அப்ப நாகார்ஜுனா சொல்றாரு பேக் பிச்சிங்ன்றதும் தப்பான வார்த்தை கிடையாது, எப்படி ஃப்ரீ பேர்டு தப்பான வார்த்தை இல்லையோ இதுவும் தப்பான வார்த்தை இல்லை, இது வந்து அது ஒரு கரெக்டான வார்த்தை தான்.
அப்படின்றத போட்டு உடைக்கிறாரு. சஞ்சனா அங்கேயே மாறி போச்சு. இந்த இடத்துல நமக்கு சப்போர்ட் கிடைக்கும்னு நினைச்சா இங்கேயும் போட்டு முடிச்சு விட்டீங்களே சார் அப்படின்ற ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் சார் நான் என் டெம்போவை லாஸ் பண்ணிட்டேன், நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றத ஃப்ளோரை அக்செப்ட் பண்ணி சாரி கேட்க ட்ரை பண்றாங்க. அதுல குறிப்பா பர்சனல் இஷ்யூ, ஒரு விஷயம் பர்சனலாக ஃபீல் பண்றக்கும் போது நம்ம வந்து அவங்க கிட்ட அட்டாக் பண்றதுன்றது it is not a good game play. அதை அவங்க பண்ணாங்க ஃப்ளோரா. சார் என்னோட பர்சனலை எடுத்து பேசும்போது வந்து சொல்லும்போது சாரி கூட கேட்கல சார், இப்போ நீங்க சொன்னதால சாரி கேட்கறாங்களே தவிர்த்து நான் 14 வாட்டி அவங்க கிட்ட சாரி கேட்டிருக்கேன், அவங்க ஒரு வாட்டி கூட எனக்கு சாரி கேட்கல அப்படின்றத சஞ்சனா சொல்றாங்க ஃப்ரீ பேர்டுன்ற விஷயம். அப்போ I am ready to apologise அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு பக்கம் ஃப்ளோரா சொல்றாங்க. அந்த இடத்துல நாகார்ஜுனா வேற மாதிரி இருந்ததுங்க. என்னது, you ready to apologise கிடையாது, you need to apologise. நீ கண்டிப்பா அப்பாலஜைஸ் பண்ணி தான் ஆகணும், ரெடி ஆகிறன்லாம் இடத்துல நீ பண்ணு அப்படின்றத சொல்றாரு. அங்க ஆர்டர் போடுற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணாரு. ஐ மீன் நீ தப்பு பண்ணிட்டு அந்த தப்புக்கான பிராச்சத்தை தேடு அப்படின்ற ஒரு சம்பவம் தான் எனக்கு பிடிச்சிருந்த அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி தான் தப்புனா அதை சுட்டி காட்டி அதை உணர வச்சு தப்பை சரி பண்ணணும். அதுதான் அங்கே ஓஸ்டோட வேலை. அதை பக்காவா பண்றாரு நாகார்ஜுனா, எனக்கு பிடிச்சிருந்தது. ஓகே, இதுல சாரி கேட்டு இங்க ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டார். அடுத்து பொட்டேட்டோ ஃப்ரை, ஒரு நாமினேஷன்ல பொட்டேட்டோ ஃப்ரை உங்ககிட்ட ஃப்ரை பண்ண சொன்னா கறி பண்ணியிருக்க, என்னது இது அப்படின்ற மாதிரி ஒரு நாமினேஷன்ல தனுஜா நடந்துச்சுல சார். அது தனுஜா தரப்பை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. பிக் பாஸ் கூப்பிட்டாரு, நான் வெளியே போனேன், வெளியே போயிட்டு உள்ள வர தகடி வேற மாதிரி ஆயிடுச்சு சார், அதுல கொஞ்சம் ஆயில் ஆயிட்டு சில விஷயங்கள் கறியா மாறிடுச்சுன்னு சொன்ன உடனே ஸோ ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் போடுறாங்க. குறும்படத்துல பார்த்தீங்கன்னா பிரியா மற்றும் கல்யாண் தான் சேர்ந்து அந்த பொட்டேட்டோ ஃப்ரையை வந்து கறியா மாற்றி டிஸ்கஷன் பண்ணி நடந்திருக்கு. ஆனால் வெளியே வந்து ஸ்ரீஜா வந்து நாமினேஷன்ல என்ன பண்ணிட்டாங்க, இவங்க தான் பண்ணாங்கன்ற இன்ஃபர்மேஷனை கொடுத்து நாமினேஷன்ல தனுஜா எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ ஒரு பண்ணாத விஷயத்த பண்ணன்ற பேர்ல எடுத்துட்டு வந்து தனுஜா மேல பழிய போட்டு நாமினேஷன்ல உள்ள எடுத்துட்டு வந்து உட்கார வச்சிட்டீங்க. ஸோ எவ்வளவு பெரிய தப்பு, ஓனர்ஸா இருந்து இதை நீங்க கரெக்டா பண்ணிருக்கணுமா இல்லையான்ற கேள்வி வைக்கும்போது சார் கரெக்டு தான் சார் அப்படின்ற வீடியோ ஃபுட்டேஜ் போட்டு முடிச்சு விட்டாங்க. ஓகே, நீங்களே பண்ணுவீங்களா, பழிய தூக்கி அவங்க மேல போடுவீங்களா? அதுலயும் குறிப்பா பிரியாவும் கல்யாணும் பண்ணல பண்ணலன்னு சொல்றாங்க, அதையும் நீங்களும் நம்புறீங்க, அதை எடுத்துன்னு வந்து சொல்லியிருக்கீங்க, what is this அப்படின்றத போட்டு உடைக்கிறாரு. அடுத்து தனுஜாக்கு பாராட்டு சொல்லிட்டு, நீ சீரியல் அழுவலாம், ஆனா இங்க வந்து அழுதுட்டே இருந்தா நல்லா இருக்காது, ஸோ அழுறதை விட்டுரு, உன்னோட வீக்னஸை காட்டாத, வீக்னஸை காமிச்சுன்னா அந்த வீக்னஸ்லயே குறி வச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கப்புறம் நீ இத்தனை நாள் கேம் விளாடணும் அப்படின்றத சொல்லிட்டு, ஸோ எமோஷனலாக ஹர்ட் ஆகாத, இதெல்லாம் பண்ணுவாங்க, பயங்கரமா பிரேக் பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி தேறிக்குவான்னு சொல்லி பாராட்டுகள் கொடுத்து முடிச்சிட்டார். ஓகே, ஒரு பக்கம் ஃப்ளோராவோட பிளேட்டுமே உடைக்கப்பட்டது. அடுத்து சோல் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு பிரச்சனை நடந்துச்சுல ரீத்து சௌத்ரிக்கும் இன்னொரு பக்கம் வந்து தனுஜாக்கும். அதுல ரீத்து கிட்ட கேட்கிறாரு, ஃப்ரெண்ட்ஷிப் நீ ஃபுல்லா கட் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் அது கட் பண்ற மாதிரி போயிடுச்சு, அப்படியே நூலு போட்டு தச்சு சேர்ந்துட்டோம் அப்படின்றத சொல்றாரு.
சொல்றாங்க. சாரி, சொல்றாருன்னு சொல்லிட்டேன், சொல்றாங்க. ஓகே, அப்ப அதுல குறிப்பா தம் ஸ்ரீஜா நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட வலியும் பாதகமும் தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் நான் அடிபட்டுச்சு, அப்பயே எனக்கு வலியும் இருந்தது இதுவும் இருந்தது, பட் அந்த இடத்துல நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்தா நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேனே தவிர்த்து அந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு தோணுச்சு பண்ணிட்டேன். ஐ மீன் ஒரு விஷயம் உங்களுக்கு தோணுதுன்னா அதை அப்பப்பே எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க, அதுக்கான சுச்சுவேஷன்லாம் வெயிட் பண்ணிருக்காதீங்க. தப்புன்னு தெரியுதா சொல்லுங்க, உனக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அதை மறைக்காம ஓப்பனா பேசுங்க, அப்பதான் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்றத ரீத்துக்கும் தனுஜாக்கும் சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ஒரு பேட்சப் மோடு பண்ணிட்டாரு. எல்லாமே பேசுனா சரியாகும் பிரச்சனை தான், பேசி சரி பண்ணுங்க அப்படின்றத சொல்லி முடிச்சாச்சு. அடுத்து இமானுவலுக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரிஷ் அவருக்கும் அந்த குண்டு அங்கிள் பாடி ஷேமிங் அப்படின்றது. ஸோ ஆக்சுவலாக அந்த குண்டு அங்கிள்ன்றது பாடி ஷேமிங்கில் தான் வருது. ஸோ இதை வந்து நான் நார்மலாக ஃபன்னாக சொன்னேன் சார், அது சீரியஸாக போயிடுச்சுன்றதை சொல்லிட்டு நான் அது நிஜமாவே இன்டென்ஷன் இருந்த அது இல்லை அப்படின்றது இமானுவேல் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. ஆனால் அது ஒரு பாடி ஷேமிங்கில் தான் அவருக்கு, அதை பார்த்து யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டு நாகார்ஜுனா ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாரு. இதுல நீங்க சொன்ன ரீதியில தான் வீட்டில் இருக்கவங்க நினைக்கிறாங்க, ஆடியன்ஸும் தான் நினைக்கிறாங்க, நீங்க இன்டென்ஷன்லாம் பண்ணல, ஆடியன்ஸ் எல்லாமே உன் பக்கம் தான் இருக்காங்க இமானுவேல் அப்படின்னும் போது அவர் கொஞ்சம் எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டார். அடுத்து ஹரிஷ் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு, இந்த மாதிரி யாராவது செய்யணுமா எப்படி அப்படின்ற எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது யாரும் அந்த மாதிரி சொல்லக்கூடாது சார், இதெல்லாம் பண்ணக்கூடாது சார் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு ஒரு குறும்படத்தை போடுறாங்க. குறும்படத்தை போட்டால் அந்த ரெட் ஃப்ளவர் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ குண்டு அங்கிள் ஓகே, அந்த ரெட் ஃப்ளவர்ன்றது என்ன பேர்ட் வேர்டில் வருது, என்ன மீன் பண்ணுறது எனக்கு சுத்தமாக புரியல மக்களே. வேற யாருக்காவது அந்த ரெட் ஃப்ளவர் அப்படின்ற வார்த்தையை சொன்னால் என்ன மீனிங் அப்படின்றத தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க. எனக்கு சீரியஸாக அந்த ரெட் ஃப்ளவரோட மீனிங் என்னன்னு சுத்தமாக புரியல. நானும் யோசிச்சு பார்க்குறேன், ரெட் ஃப்ளவர்ல என்ன கெட்ட வார்த்தை இருக்குது, அது என்ன மீன் பண்ணுது, அதுல வேற சஞ்சனா சொல்றாங்க அது டபுள் மீனிங்லாம் வருதுன்ட்டு எனக்கு சுத்தமா புரியல அந்த ரெட் ஃப்ளவர் என்ன என்ன. ஸோ அதுல வீடியோ ஃபுட்டேஜ் போட்டதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் யாரு ஹரிஷ் தான் ரெட் ஃப்ளவர்ன்றதை இமானுவேலை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இமானுவேல் குண்டங்கிள். ஸோ ஃபர்ஸ்ட் அட்டாக் எங்கிருந்து நடந்திருக்கு, அதுக்கு அதோட ரியாக்ஷன், அட்டாக்குக்கான ரியாக்ஷன், ஆக்ஷனுக்கான ரியாக்ஷன் இங்க நடந்திருக்கு. ஸோ ஆக்சுவலா குறும்படம் போட்டவொடனே what is this, அவர் இன்டென்ஷன்லாம் சொல்லலை, அதை தப்பு ஒத்துக்கிட்டாரு. நீங்களும் சொல்லியிருக்கீங்க, அதோட மீனிங் வேற காதா அப்படின்னு கேட்டோடனே சாரி சார் நான் இன்டென்ஷனாக சொல்ல, அதே தான் அவரும் பண்ணாரு அப்படின்னும் போது அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற மனப்பான்மை, ஐ மீன் மனப்பான்மை ஹரிஷுக்கு வரல. சார் அது என்னோட இன்டென்ஷன், சாரி ஃபார் that அப்படின்னு சொல்லிட்டு நான் சாரி கேட்குறேன். எப்படி நான் சாரி கேட்குறேன் இம்மானுவேல் கிட்ட, நான் ஷோவை விட்டு குயிட் பண்ணிக்கிறேன், இது என்னோட தப்பு அப்படின்றத சொல்றார். இப்போ ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு, இந்த மாதிரி வந்தால் எப்படி, ஸோ அதை தான் நான் சொல்லி உனக்கு புரிய வைக்க ட்ரை பண்றேன்ற மாதிரி நாகார்ஜுனா திரும்ப திரும்ப சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு வீடியோ ஃபுட்டேஜ் போடுறாரு ஹரிஷுக்கு. ஹரிஷுக்கு ஒன்னா ரெண்டா குறும்படத்துக்கு மேல குறும்படம் வரும் போல இருக்கேன்ற மாதிரி குறும்படம் போடுறாங்க.
அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசியிருக்கார். தனுஜாவை வந்து ஒரு பொண்ணு லோவாகவும், அதுக்கப்புறம் இமானுவேல் மற்றும் பரணி வந்து அம்மாயி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருக்கார். ஐ மீன் அம்மாயினா பொண்ணு. ஸோ 2 மேலு ஒரு ஃபீமேல், அதை வந்து ஒரு 3 பெண்களாக கன்சிடர் பண்ணிட்டாரு. முதல்ல பேசும்போது அந்த தனுஜா வந்து கொஞ்சம் லோவரா பேசியிருக்க மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட் மீன் பண்ணுது. ஓகே, குறும்படத்தை போட்டுட்டு ஒட்டுமொத்த வீடுமே என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாமே வேற மாதிரி ஷாக் ஆயிட்டாங்க. அதுல குறிப்பா பிரியா கிட்ட தான் அந்த கண்டஸ்டை பேசியிருக்காரு. அப்ப வந்து சொல்றாரு, பேசினதே தப்பு, இந்த மாதிரிலாம் பேசியிருக்க கூடாது, ரொம்ப ரொம்ப தப்பு சார். ஸ்ரீஜா சொல்றாங்க, இவர் பேசின வார்த்தைகளும் தப்பு, இது பாஷையும் இதெல்லாமே சரியே கிடையாதுன்னும் போது அங்க ரியாக்ட் பண்றாரு. உடனே ஸ்ரீஜா, நான் வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்துட்டு தான் பேசுறேன், பார்க்காமலாம் பேசல, வீடியோ ஃபுட்டேஜை 2 வாட்டி தெளிவா போட்டிருக்காங்க, பார்த்துட்டு தான் பேசுறேன்ற மாதிரி ஸ்ரீஜா அடி நவுத்து நவுத்து நவுத்துறாங்க. ஹரிஷ் வந்து இல்ல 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 அப்படின்னு. அடுத்து என்ன பண்றாங்க, பிரியாவும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சார் நான் அந்த இடத்துல இருந்தேன், நான் இதை வந்து கேள்வி கேட்டிருக்கணும், அதை நான் கேட்காம போனது ஏன் தப்பு. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு தான், ஆனா நான் அந்த இடத்துல வாய்ஸ் ரைஸ் பண்ணாதது என்னோட தப்புன்றதை பிரியாவும் அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டாங்க. அது ஒரு பக்கம். அடுத்து சஞ்சனா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. சார் அவர் அந்த வீடியோ ஃபுட்டேஜில் கேட்கும்போது பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுதுன்னா, ஆணை வந்து மேலே வச்சுட்டு ஒரு ஃபீமேலை கீழே வச்சு தாழ்த்தி பேசுற மாதிரி இருக்கு ஒன்று. ரெண்டாவது அதை 3 பேரையுமே வந்து ஒரு பெண்களாக கன்சிடர் பண்ணி பேசியிருக்கார். ஸோ இது it is not right அப்படின்றதையும் சொல்லி சொன்ன உடனே உடனே ஹரிஷ் டென்ஷன் ஆயிட்டார். It was a character assassination sir, இங்கே ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, இதெல்லாம் பண்ணவே கூடாது, ரொம்ப ரொம்ப தப்பு சார் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு டிஸ்கஷன் நடக்குது. ஹரிஸுக்கு சார்பாக ரீத்து சௌத்ரி அவர் சொன்ன ரீசன் இப்படிதான்றது ரீத்து சௌத்ரிக்கு மட்டும்தான் புரியுது. ஒட்டுமொத்த வீடுக்குமே அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தப்பு அப்படின்றதான் ஒட்டுமொத்த வீடுமே இருக்கு. இது அவரால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கல. சார் நான் சொன்ன இன்டென்ஷன் இது சார், இது சார்ன்றது திரும்ப திரும்ப ஹரிஷ் சொல்றாரு. நாகார்ஜுனா நான் சொல்றது கேளுயா, புரிஞ்சுக்கியா அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லி ட்ரை பண்ணிருக்காரு. அதுல மெஜாரிட்டி வீட்டுல 13 ஓட்டு வந்துருச்சா. அதுக்கப்புறம் நரேட்டிவ் செட் பண்றீங்க சார், நரேட்டிவ் இதுவாகுதுன்னு சொன்ன உடனே நரேட்டிவ் நாங்க செட் பண்றோம், நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்டோட வெளிப்பாடு தான் இது, திரும்ப நான் ஸ்டேட்மெண்ட்டை போடுறேன், இல்ல மக்கள் பார்த்த ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸை கேட்போன்ற மாதிரி மைக்கை மக்கள் கிட்ட கொடுத்துட்டார். மைக்கு மக்கள் கிட்ட கொடுத்த உடனே மக்கள் என்ன சொல்லிட்டாங்க, அவர் சொன்னது நிறைய ஃபிளிப்பா வராரு, அதுலேயே நிறைய கான்ட்ராக்ட்ஸ் இருக்குதுன்னு மக்கள் தெளிவா சொல்லிட்டாங்க. அவர் சொன்ன வார்த்தைகளோட மீனிங் இதுதான் அப்படின்னு மக்களும் சொன்னதுக்கு அப்புறம் அவரால் அக்செப்ட் பண்ண முடியல. நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்கள் கிட்ட இருந்து ஒரு விஷயம் வந்தாதான் நான் உங்ககிட்ட அட்ரஸ் பண்ணுவேன். அதை அட்ரஸ் பண்றதுக்கான காரணம் கூட நீங்க அந்த தப்பை திருத்திக்கிட்டு அடுத்த கேமுக்கு நல்லபடியா போகணுன்றதான் என்னோட வேலை, அதை தான் நான் பண்ண ட்ரை பண்றேன், புரிஞ்சுக்குங்க ஹரிஷ் அப்படின்றத சொல்லிட்டு ஹரிஷோட பிளேட்டுமே உடைக்கிறாரு. ஹரிஷ் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் அப்செட் ஆயிட்டார். புரிஞ்சுக்குங்க, நான் சொல்றது என்னன்னு புரியுதா இல்லையா புரிஞ்சுக்குங்கன்னு சொல்லி உங்களை தப்பை சரி பண்ணி அடுத்த லெவலுக்கு போகணுன்றது தான் அப்படின்றத சொல்லி கடைசியில் ஹரிஷ் காம் ஆயிட்டார். ஓகே, அடுத்து யாரு அந்த ஜட்ஜ் மேட்ரு, அந்த லைட்டு ரெட் லைட்டா கிரீன் லைட்டா. ஸோ அந்த இடத்துல மனிஷ் வந்து என் மேலே தப்பு இருக்கு சார், நான் மற்ற 3 பேருக்கும் சொல்லிட்டு அந்த இடத்துல இமானுவேலுக்கு சொல்லாம போன தப்பு. அதுக்கப்புறம் வந்து ஒரு டாஸ்க் ரூல் புக்கு காமனாக சொல்லும்போது அவர் ஒழுங்காக கேட்கல, அதனால தான் ரிஜெக்ட் பண்ணேன்னு சொல்றாரு. ஸோ ஜட்ஜு மேலே தப்பு வச்சு ஃபர்ஸ்ட் உங்க மேலேயே தப்பு இருக்கு, அப்போ அந்த இடத்துல டிசிஷன் நீங்க எப்படி வந்து கரெக்டாக கொடுத்துருப்பீங்க? என்னோட லாஜிக் சிம்பிள் மக்களே, எல்லாருக்கும் சொல்லிட்டு ஒரு நபருக்கு மட்டும் சொல்லாம ஓட்ட போது உன் மேலேயே தப்பு இருக்குன்னும் போது நீ எச்சரிச்சிருந்தா அவர் பண்ணியிருக்க மாட்டார்ல அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குதுல. மற்றவங்களுக்கு நீ எச்சரிச்ச, அதனால அவங்க பண்ணாம இருந்தாங்க. நீ இந்த இடத்துல இவருக்கு எச்சரிக்காம இருந்த, அதனால அவர் பண்ணிட்டாரு. ஸோ அப்போ உன் மேலேயும் தப்பு இருக்கணும் போது நீ எப்படி உன் மேல தப்பு இல்லைன்னா நீ அந்த ஒரு டிசிஷன் எடுக்கலாம். உன் மேல தப்பு வச்சுட்டு அடுத்தவங்க மேல டிசிஷன் எடுக்கும்போது அந்த டிசிஷன் சரியா இருக்குமான்ற கேள்வி எனக்குள்ள வருது. ஆனா நாகார்ஜுனா வந்து அவரே தப்பை ஒத்துக்கிட்டாரு, அக்செப்ட் பண்ணிட்டார். ஸோ நியாயமா இருந்தன்றதை சொல்லி அக்செப்ட் பண்ணி விட்டாரு. பட் இருந்தாலும் அது கொஞ்சம் தப்பு தான் அப்படின்றது என்னோட பார்வை. லாஸ்டா வந்து என்ன பண்ணிட்டாங்க, சேவிங் ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா அந்த கத்தியை வந்து ஓப்பன் பண்ணோன்னே ரெட்டா கிரீனானு இருக்கும். கிரீன் வந்தா சேவ்டு. தனுஜா ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒரு கேம் நடக்க போது அதில் குறிப்பா 9 செலிபிரிட்டில இருந்து ஒரு நபர் பிக் பாஸ் ஓனர்ஸா மாற போறாங்க. அந்த ஒரு நபர் யாருன்றது தெரியல. நாளைக்கு வந்து ஃபுல்லா சண்டே ஃபண்டேக்காக தான் ஃபுல்லா கேம்ஸ் தான் இருக்க போது. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நடந்துட்டு ஃபைனலாக ஒரு எலிமினேஷன் பண்ணி முடிச்சிருவாங்க. இதுக்கு நடுவில் செலிபிரிட்டி இன்ட்ரியா யாராவது வர போறாங்க, மூவியோட ப்ரொமோஷன் இதாக தான் இருக்கும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.